கடகராசி தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துப்பாங்க. இதனாலேயே மற்றவங்க எல்லாருக்குமே கடகமா அப்பப்பா இவங்க சூப்பராக இருக்காங்கப்பா, இவங்களுக்கு என்ன குறைச்ச, அவனுக்கு என்ன குறைச்ச அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. இப்படியே காசு பணம்லாம் மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுவாங்க. இப்போது வந்து பாருங்கப்பா, சோத்துக்கு கூட வழி இல்லாமல் சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு பத்து ரூபாய்க்கு ஏதாச்சும் வாங்கிட்டு போனால் கூட, ஆ நீங்கள்லாம் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அப்படியே இதை வாங்குவீங்க, நீங்கள்லாம் அங்கே வரலாமா போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப் கொடுத்து வச்சுருப்பாங்க. ஏன் இல்லை ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் என்னுடைய வாழ்க்கைங்கிறது இருக்கும். கேட்பார் மேய்ப்பார் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத வாழ்கிறாங்க. ஆனால் எனக்கு பில்டப் மட்டும் ஓவராக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். முப்பது நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, ஒன் ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
கஷ்ட காலத்தில் திருப்பி பார்க்க ஆட்களே கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கும்போது இப்படி பேசி பேசி, அதான் சொல்லுவாங்கல்ல, உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்புல ரணகளம் பட்டது கடகராசிக்காரர்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ ஒரு புரியும். கஷ்டமும் கண்ணீர் மட்டும்தாங்க. அஷ்டம சனி போட்டு துவைச்சிக்கிட்டு இருக்கு. ஏதோ கடகராசிக்காரவங்க நல்லவங்களாக இருக்கிறதுனாலையோ என்னவோ அந்த ஆள் கொஞ்சம் விட்டு வச்சிருக்காரு. ஏதோ உசுர் மட்டும் கொஞ்சம் மிச்சத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அதுலேயும் இந்த புனர்பூசம் பூசம் நட்சத்திரக்காரவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க.
எப்படின்னா பணத்தளவில் இந்த அஷ்டம சனியோட மொத்த தாக்கத்தையும் அதிகமாக அனுபவிச்சவங்க புனர்பூசம் பூச நட்சத்திரக்காரவங்க தான். சரி, ஆயில் நட்சத்திரம் மட்டும் நாங்கள் மட்டும் அனுபவிக்கலையா அப்படின்னா நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு பேக்கப் இருந்திருக்கும். ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் சமாளித்து மேலே வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஆனால் புனர்பூசம்லாம் உடஞ்சி போயிருப்பாங்க. அவ்வளோதானா, வாழ்க்கையே முடிஞ்சிச்சா அந்த மாதிரி. சரி, அது மட்டும் இல்லாமல் சொல்லப்போனோம் அப்படின்னா இது தெய்வம் எடுத்த முடிவுங்க. ஒரு விஷயத்தால் கடகராசிக்காரர்களுக்கு இது நீங்கள் புலம்புனீங்க நீங்கள் இல்லைங்களா, அது எல்லாமே மாறப்போகுது. கஷ்டம், கண்ணீர், கவலை, அது எல்லாமே வெளியில் சொல்ல முடியாத ஒரு வருத்தங்கள் எல்லாமே மறைய போகுது. துரோகங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. துரோகிகள் எல்லாமே ஓடி ஒளிய போகிறாங்க. எதனால்? அந்த ஒரு விஷயம் என்ன? சனி பகவானுடைய ஒரு பெயர்ச்சியின் காரணமாக அவரால் பட்ட கஷ்டத்துக்கு அவரே மருந்து போடுறாரு, அவரே அதிர்ஷ்டத்தையும் அள்ளி உங்களுக்கு கொடுக்குறாரு. அதாவது சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி ஏழுக்கு நடக்க போகுது. இது வந்துட்டு கடகராசிக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. இது வந்துட்டு முழுக்க முழுக்க திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. ஓகேங்களா? ஒன்பது கிரகங்களில் வலிமையான ஒரு கிரகம்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய சனீஸ்வர பகவான். ஒரு கிரகமோ ஒரு பாவத்தில் ஒரு வீட்டில் அல்லது ஒரு ராசியில் அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு கிரகம்னு பார்த்தோங்க அப்படின்னா கூட சனீஸ்வர பகவான் தான். சந்திர பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டரை நாள். மாதக்கோள்கள்னு சொல்ல போனோம் அப்படின்னா புதனும் சூரியனும் செவ்வாயும் ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம். இந்த பாம்பு கிரகங்கள் எல்லாமே நிழல் கிரகங்கள்னு சொல்லக்கூடியவங்க ராகுவும் கேதுவும் ஒன்றரை வருஷம். குரு பகவானா ஒரு வருஷம் மட்டும்தான் இருப்பார். ஆனால் நம்முடைய சனீஸ்வர பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில் அதிக காலம், அதாவது ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அப்படி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பயிற்சியாக போகிறார். கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் முழுவதுமாக பாவ கிரகங்களுடைய வீட்டில் சஞ்சாரம் பண்ண சனீஸ்வர பகவான் இப்போ தான் குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அதாவது மீனத்துக்கு போகிற போகிறதுனால சனி பகவான் முழுமையாக இனிமையாக மாறி அனைத்து ராசிக்கும் நல்லது செய்ய போகிறாரு. இதை கடகராசிக்கு ஏக போக சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகிறாரு. பொதுவாக சனி பகவானுடைய பெயரை கேட்டாலே மற்றவங்க மத்தியில் ஒரு அச்ச உணர்வு அப்படிங்கிறது இருக்கும், கெட்டது மட்டுமே பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சனி பகவான் மட்டும்தாங்க மனுஷங்க பண்ணக்கூடிய கர்மங்களுக்கு சுப பலன்களையும் தருவார். நீதி, நேர்மை இது ரெண்டுத்தையும் பா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய ஒரு அவசியமே கிடையாது. நீதிக்காரங்க தர்மக்காரங்கன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தராசில் வச்சு எடை போட்ட மாதிரி தான் நீங்கள் செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன்கள் அப்படிங்கிறத தருவார். அதை படி இன்றைக்கி நாம் இந்த மார்ச் மாதம் கடகராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். அதாவது இந்த ஒரு மாதத்தில் ஏகப்பட்ட கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. அதாவது கிரகங்கள் எல்லாமே ஒன்றோட ஒன்று அப்படியே கூடி போய் மீனம் ராசியில் பெரியதொரு கிரக சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குது. முக்கியமான கிரகங்கள் எல்லாமே மீனம் ராசியில் குரு பகவானுடைய வீட்டில் கூட போகுது. இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரோதி வருடம் மாசி பதினேழு சனிக்கிழமை கும்பலக்கணம் திருதியை திருதியில் பிறக்குது. இந்த மார்ச் மாதத்தோட பலன்கள் தான் இப்போ நம்ம கடகராசிக்கு பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூரியன் கும்பம் ராசியில் இருக்கார், பதினஞ்சாம் தேதி மீன ராசிக்கு போகிறாரு. செவ்வாய் மிதுனம் ராசியில் பலம் அடைஞ்சிட்டாரு. புதன் மீனம் ராசியில் இருக்கார். பதினெட்டாம் தேதி வக்ரகதியில் பின்னோக்கி கும்பம் ராசிக்கு போகிறாரு. சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம். குரு ரிஷப ராசியில் இருக்கார். சனி கும்பம் ராசியில் இருக்கார். நீங்கள் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சனியினுடைய ஆட்டம் அப்படிங்கிறது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்க போகுது மீனம் ராசிக்கு. அதோட ராகு மீனத்தில் இருக்கார், கேது கன்னியில் இருக்கார். இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள், கிரகங்களுடைய வக்ர நிலை, பரிவர்த்தனை யோகங்கள், கூட்டு கிரக சேர்க்கைகள், இது எல்லாம் சேர்ந்து பல அதிசயங்கள் அப்படிங்கிறத இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு நடத்தி காட்ட போகுது. சரி, உங்களுடைய ராசிக்கு அப்படி என்னது ஒரு அதிர்ஷ்டம், நம்ம திட்டம் போடுறதெல்லாம் நடக்குமா நடக்காதா, ஒரே பயங்கர சிந்தனையோட இந்த ஒரு வீடியோவை நீங்கள் இப்போ பார்க்க வந்திருப்பீங்க. தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாக்கு சொல்கிறேன். கடகம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்களுக்கு காத்திருந்த நாள் வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் அப்படின்னா கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறது வெளியில் சொல்லி தெரிய வேண்டியதே கிடையாது. அவங்க சுற்றி இருக்கவங்களுக்கே தெரியும், இவன் எங்கடா உருப்பட போகிறான் அப்படிங்கிற அளவுக்கு எடை போட ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இவன் அழிஞ்சே தொலைட்டோம் அப்படின்னே முடிவு பண்ணியிருப்பாங்க. இவன்லாம் இருந்தால் என்ன இல்லைனா என்ன அப்படிங்கிற மனநிலையில் நம்மளை சுற்றி உள்ளவங்க நமக்கு எப்போதும் நம்மளை பேசியிருப்பாங்க. அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் இருக்கே அடங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு படாத பாடு அப்படிங்கிறத படுத்திருக்கும். ஏன் அப்படின்னா சனி அஷ்டமத்தில் இல்லை, மொத்த கிரகங்களும் போயிட்டு அஷ்டமத்தில் இருந்துச்சு. சனி அஷ்டமத்தில் இருந்தார், சூரியன் அஷ்டமத்தில் இருந்தார். இந்த பகை கிரகங்கள் எல்லாமே போயிட்டு அஷ்டமத்தில் கூடி நின்றுக்கிட்டு ஒரு வழி பண்ணிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அட ஏன் ஜோசியரே, உசுறு மட்டும்தான் இருக்குது, வர வர எனக்கு ஜாதகத்து மேலே நம்பிக்கை இல்லை, கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை, பேசாமல் சிவனேன்னு விட்டுடலாம் போல இருக்குது, என்னத்தை சொல்கிறது போங்க ஜோசியரே அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்களை மு முடக்கி போட்டுச்சுன்னே சொல்லலாம். அது முக்கியமான காரணம் அஷ்டம சனியினுடைய கடைசி மாதம் இல்லைங்களா அது. ஸோ அந்தளவுக்கு போட்டு தாக்கியிருக்கும். போதாத குறைக்கு சூரியன் அவர் கூட சேர்ந்துக்கிட்டாரு. அப்போது ஒரு போராட்டம் அப்படிங்கிறது இருந்திருக்கும். எப்போ பார்த்தாலும் வாழ்க்கை போராட்டம். மற்றவனை ஈஸியாக முடிகிற விஷயம் நமக்கு மட்டும் ஏன் இந்த இழு இழுக்குது அப்படின்னு தெரில, ஏன் இவ்வளோ தடை வருது அப்படின்னு தெரில, இவ்வளோ தாமதம் வருதுன்னு தெரில. எதை தொட்டாலும் அதில் நட்டம் தானே ஒழிய ஒரு நிம்மதி இல்லை. ராத்திரி நிம்மதியாக தூங்கக்கூட முடியல. ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டியதாக தான் இருக்குது. நம்ம கடன் வாங்கி விட்டோம் அப்படின்னா பாடாப்படுத்துகிறாங்க, நமக்கு தர வேண்டியவன் ரொம்ப சாதாரணமாக பதில் சொல்கிறான், என்னத்தை சொல்கிறது போங்க. தொழில்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல மேலே உள்ள அதிகாரிகளால் ஒரு தொல்லை. நம்ம சொந்த தொழில் செஞ்சு பார்ப்போம் அப்படின்னா கூட நம்மக்கிட்ட வேலை செய்கிறனால தொல்லை. இப்படி நாலா பக்கமும் ஒரு மனுஷனுக்கு தொல்லை வந்தால் என்ன பண்ணுறது? கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பான்பாங்க. எனக்கு ரெண்டு கதவையும் நல்லா அடைச்சிட்டு சாவியை தொலைச்சி விட்டாங்க போல் அப்படிங்கிற மாதிரி தான் புலம்ப விட்டுருக்கும் கடகராசிக்காரர்களை. என்னதான் லாபத்தில் குரு இருந்தாலும் இப்போது சனி போகிற போக்கில் போட்டு சாத்துறாரு பாருங்களா, அதை குருவாலேயே தாங்கிக்க முடியலை அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்துச்சு. கவலைப்பட தேவையில்லை. அதாவது சனி பகவான் இந்த ஒரு மாதத்தில் பயிற்சியாக போகிறாரு. சரி, ஓகே, அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த ஒரு மாதத்தில் பெரும்பகுதி நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லா கிரகங்களுமே மீனம் ராசியில் கூட போகுது. நிறைய கிரகங்கள் மீனம் ராசியில் கூட போகுது. இந்த சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா புதன் மாத தொடக்கத்தில் மீனம் ராசியில் இருக்கார். அவர் வக்ரகதியில் பதினெட்டாம் தேதி பின்னோக்கி போவார். அப்போது மறைந்த புதன் நிறைந்த தனலாபம் அப்படிங்கிறத நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இப்போது புதன் வந்துட்டு மாத தொடக்கத்தில் நீசத்தில் இருக்கார். விரயாதிபதியான புதன் நீசம் அடைகிறார் அப்படிங்கும்போது விரயத்தில் இருந்த வரவு அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு பத்து ரூபா செலவு இருக்குது அப்படின்னா கூட கடன் வாங்கி நம்ம செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்காது. ஏதோ அதற்குண்டான வருமானம் அப்படிங்கிறது வந்துடும். சரி, இப்போது பத்து ரூபா வந்துச்சு, பத்து ரூபா செலவு பண்ணோம், கடன் கடன் வாங்காமல் விட்டுச்சே, காசு இல்லாத ஒரு நேரத்தில் இப்படி போயிட்டு எதுவும் கடன் வராமல் போணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாமே மனசு தேர்த்திக்க வேண்டிட்டு இருக்க வேண்டியதான். அதோட சகாய வீட்டுக்கும் அவர் அதிபதி அப்படிங்கிறதுனால சில காரியங்கள் எதிர்பார்த்தது நடக்காமல் கூட போயிருந்திருக்கலாம். அப்போது மற்றவங்களை நம்பி நாம் எந்த ஒரு காரியத்திலையும் இறங்கக்கூடாது. இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு விஷயமா அப்படின்னா அதுதான். மற்றவங்களை நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் இறங்கவே கூடாது. எதா இருந்தாலும் நம்மளால் முடியுது அப்படின்னா நம்ம செய்யணும். இன்னொருத்தன் செய்வான், இல்லை இன்னொருத்தன் உதவிக்கு வருவான், இன்னொருத்தன் பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு காரியத்துலையும் இறங்காதீங்க. உங்களுக்கு நல்லது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். அதோட குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிறது ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகமான குரு பகவான் லாப வீட்டில் இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிர பகவான் வீட்டில் குரு இருக்கார். குருவோட வீட்டில் சுக்கிரன் மீனம் ராசியில் உச்சத்தில் இருக்கார். இது ஏகப்பட்ட எதிர்பாராத நல்லதொரு சம்பவங்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். திடீர் பணம் வரத்து அப்படிங்கிறது இருக்குது. நாம் எதிர்பார்த்துருக்கே மாட்டோம் ஒரு பணம் நமக்கு வரும் அப்படின்னு. அது இப்போ திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. யாருக்காவது பணம் கொடுத்துருப்பீங்க, அது வந்திருக்காது. இல்லை யாராவது வெளிநாட்டில் போயிருந்திருப்பான், இல்லை எங்கே இருக்கானே தெரில, கடனை வாங்கி விட்டு ஓடி போயிட்டான், இந்த மாதிரியான நிலைமை அப்படிங்கிறது எல்லாம் இப்போ திருப்பி இந்த ஒரு காசு வந்துடும். அதே மாதிரி இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜாமீன் ஜவாப்திலாம் ஏற்பட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஃப்ரெண்டு ஒருத்தன் மருத்துவ செலவுன்னு சொன்னான், பள்ளிக்கூடத்தில் பிள்ளைக்கு செலவுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தவன்ட்ட சொல்லி வாங்கி கொடுத்து விட்டேன். இப்போ படாத பாடுபடுத்துகிறாங்க, வீட்லேயே பஞ்சாயத்து போகுது, உண்மையாகவே ஊரில் யார் கடன் வாங்கி கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு நகை ஒன்று அடகு வச்சு கொடுத்தேன், அதுக்கு நோட்டீஸ் வந்து கிடக்கு, மூக்க முடியலை, காசு கேட்டால் இல்லை அப்படிங்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இந்த மாதிரி கடந்த சம்பவங்கள் எல்லாமே இப்போது அந்த கடன் எல்லாம் அடைஞ்சிரும். காசு பணம் அப்படிங்கிறது உங்களை தேடி வந்துடும். கவலைப்பட தேவையே இல்லை. அதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா லாப வீட்டில் இருக்கக்கூடிய குரு இப்போ நன்மைகள் அப்படிங்கிறத கூடுதலாக செய்வார். அப்போது காசு பணம் அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
கவலைப்பட தேவையே இல்லை. அதே மாதிரி செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா வக்கர நிவர்த்தி ஆகி இப்போ மிதுனம் ராசியில் இருக்கார். இப்போது பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல வழிகளில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. இடம் பூமி வாங்குறதுக்கு நேரம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. இப்போ ஏதோ ஒரு பூர்வீக சொத்து ஒன்று இருக்குது, பாகம் பிரிச்சுக்கிட்டுன்னு இருக்கேன் அப்படின்னா இப்போ பிரிச்சுக்கலாம். அதோட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சொத்துல ஏதாவது கேஸ் இருக்குது, பாட்டன் சொத்து முப்பாட்டன் சொத்துல பங்காளிகள் வகையில் ஏதாவது கேஸ் இருக்குது, பக்கத்து கொள்ளைக்காரன் ஒருத்தன் கேஸ் போட்டான் பல வருத்தமாக இழுத்துக்கிட்டு கிடக்கு, அப்பங்கார காலத்தில் போட்ட கேஸ் இன்னும் முடியலை, பாட்டங்கா பாட்டங்காலத்தில் போட்ட கேஸு இன்னும் முடியலை அப்படின்னு இருக்கவங்களுக்கு கூட சொத்து கைக்கு வரும். இந்த மாதிரி விற்கவே முடியலை அப்படிங்கிற சொத்து கூட இனிமேல் விற்பனையாகும். என்னைக்காச்சும் ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அது பல மடங்கு விலை உயர்ந்து நிற்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரியல் எஸ்டேட் கமிஷன் தரகே இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்கெல்லாம் ஒரு பத்து ரூபா காசு பணம் அப்படிங்கிறத கூடுதலாக சம்பாதிக்கலாம். முக்கியமான ஒரு விடுதலை இந்த ஒரு மாதத்தோட இருபத்தி ஒன்பதாம் தேதி மகா சனி பெயர்ச்சி. நீதிக்காரகன் சனி பகவான் வந்துட்டு பயிற்சி அடைய போகின்றார். ராசிக்கு ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு போக போகிறாரு. மீனம் ராசிக்கு போயிட்டு குருவோட வீட்டில் சனி உட்கார போகிறாரு. ஒரு அற்புதமான அமைப்பு. ரெண்டரை வருஷமாக பட்ட கஷ்டம் நஷ்டம் கொஞ்சம் நெஞ்சமா. சனி வந்துட்டு நீதிக்காரகனாச்சே, அடித்ததை அடிச்சிட்டாரு, ஆனால் இனிமே கொடுக்கவும் செய்வார். சனி கெடுத்தால் அதை விட யாராலும் கெடுக்க முடியாது அப்படிங்கிறத கடந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்துருப்பீங்க. சனி கொடுத்தா எப்படி கொடுப்பாரு அப்படிங்கிறத இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஒரு நல்லதொரு மாற்றம். அப்பாடா தப்பிச்சோண்டா, இந்த அஷ்டம சனி இந்த அடியாக அடிக்கும், எல்லாரும் சொன்னாங்க இப்போ அஷ்டம சனின்னா ஆபத்து கெடுதல் அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் நான் அப்போல்லாம் நம்பலை, அடி வாங்கினப்ப தான் தெரியுது, அப்பா வெளியிலேயே சொல்லிக்க முடியலை, பாத்ரூமில் போயிட்டு கதறிட்டு அழுவ வேண்டியதான் அப்படிங்கிற நிலமையில கொண்டு விட்டாரு. அந்த நிலைமை அப்படிங்கிறது இப்போ மாறும். சனி பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு இல்லைங்களா. பட்ட பாட்டுக்கு பலன், பட்ட காயத்துக்கு மருந்து எல்லாத்தையுமே சனி கொடுப்பாரு. ஒன்பதாம் வீட்டுக்கு சனி போகிறாரு அப்படின்னா சொந்த வீடு கட்டக்கூடிய ஒரு யோகா அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறாரு. தந்தை வழி தந்தை மகனுக்குள்ளே இருந்த விரிசல் இது எல்லாத்தையுமே சரி பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர வைக்க போகிறாரு. இவ்வளோ ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவானுடைய ஒரு பயிற்சியால் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த ஒரு மாதத்தோட கடைசியில் இருந்து உங்களுக்கு நல்லதொரு நேரம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு இந்த மாத தொடக்கத்திலேயே சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது தெரியும். கவலைப்படாமல் நிம்மதியாக இருங்க. கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் அப்படிங்கிறவர் நீதிக்காரகன் தர்மக்காரகன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லைங்களா. அதில் முக்கியமான ஒரு விஷயம், ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே ஒரு நவகிரகத்தில் உள்ள ஒரு கோள் அப்படின்னா சனி பகவான் தான். எப்போதுமே கரெக்டாக இருக்கும்னு நினைப்பார். ஓகே, அஷ்டம சனி முடிஞ்சு பாக்கிய சனி சன் பாக்கிய சனியாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான், பாக்கிய ஸ்தானத்துக்கு போகக்கூடிய இந்த சனி பகவான் கடகராசிக்காரர்களுக்கு இனி தொடங்கி எல்லாமே நல்லது தாங்க பண்ணுவார். ஒன்லைனாக சொல்லணும் அப்படின்னா பாக்கிய ஸ்தானத்தில் இருக்காருங்களா, அப்பா வகையில் ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களோட மூத்தவங்க வகையில் ஆதரவு கிடைக்கும். நீங்களே சும்மா இருந்தாலும் மூத்தவங்க வந்து உங்களை வச்சுட்டு உங்களை வச்சுக்கிட்டு உங்களுக்கான பெருமை, இந்த தம்பியை வச்சு வாங்கினா கரெக்டாக இருக்கும்ப்பா, அந்த மாதிரி உங்களுக்கான பெருமை அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம பார்த்தது ஃபுல்லாகவே கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது ஒரு முப்பது சதவீதம், முப்பது டு முப்பத்தஞ்சு சதவீதம் தான் சரியாக இருக்கும். அதை தாண்டி தசாபுக்தி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது தான் எழுபத்தஞ்சி சதவீதம், எண்பது எழுபத்தஞ்சு டு எண்பது சதவீதம் அப்படிங்கிறது சரியாக இருக்கும். ஸோ தனிப்பட்ட முறையில் யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் இரநூறு ரூபாய்க்கு உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.